ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய திக்ரை சொல்ல போகிறேன். சுபஹானல்லாஹ். இதை ஓதி பாருங்க. உங்களுக்கு ஓதிய நிமிடமே அதற்கான பதிலை அல்லாஹ் மிக வேகமாக கொடுத்துருவான். நீங்களே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நினைச்சது நட நிறைவேறிச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த ஒரு dhikr. ஏன் இந்த அளவுக்கு இது dhikr வந்து சக்தி வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு அமல் செய்கிறோம், நான் ஒரு துவா கேட்குறேன். அந்த துவா என்ன ஆகணும்? கபுல் ஆகணும். கபுல் ஆகணும்னா அது என்ன பண்ணுன்னா, அது யாருக்கு வந்து கபுல் பண்ணுவாங்களோ அவங்கள்ட்ட போகணும். அதுதானே ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஒரு துவா கேட்டு அந்த துவா வந்து கபுலாகக்கூடிய இடத்துக்கே போகாட்டினா அதுக்கப்புறம் எப்படி அது கபுலாகும்? கபுலாகாது. அப்போ கபுலாகக்கூடிய இடம் எது? அதுதான் அல்லாஹ் இடத்துல போகக்கூடியது. அதாவது நமக்கு வந்து சொர்க்கத்துக்கே அந்த துவா போகணும், வானத்துக்கு போகணும், அல்லாஹ் இடத்துல வந்து அந்த துவா வந்து கொண்டு போய் காண்பிக்கப்படணும். அதுக்கப்புறம் அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கணும். அப்போ நம்ம துவா கேட்கறது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த துவா அல்லாஹ் இடத்துல போகிறது முக்கியம். போனதுக்கு பிறகு அதுக்கு பதில் வர்றது முக்கியம். அப்போ அந்த ஒரு அமலை தான் வந்து நபி அவர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதை ஓதுறதுனால அல்லாஹ் இடத்துல நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை இந்த திக்ர்கள் சுமந்து போகுது. அதுக்கப்புறம் அங்கிருந்து அல்லாஹ் இடத்துல இருந்து பதிலை வாங்கிட்டு நமக்கு மிக விரைவாக மலக்குமார்கள் தராங்க. அந்த dhikr தான் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி புக்ரத்த வாசீலா. இதை வந்து ஒரு சஹாபி ஓதுறாங்க. ஓதுன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் இதை ஓதுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த சஹாபி என்ன பண்றாங்க, நான் தான் யார ரசூலுல்லாஹ், நான் தான் இதை ஓதுனேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அதை கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க ஓதுனீங்களே இந்த வார்த்தை, இந்த ஓ வார்த்தையை ஓதுனதுக்கு பிறகு சொர்க்கத்துடைய கதவுகளே திறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது உடனே எங்க போச்சு? சொர்க்கத்துக்கு போச்சு. எந்த ஒரு தடையும் இல்லை. நம்ம ஒன்று ஓதுறோன்னா அது வந்து தடையில்லாம அல்லாஹ் இடத்துல போறதுக்கு எவ்வளோ ஒரு பாக்கியம் வேணும். ஓதுன நிமிஷமே இது என்ன இருக்குன்னா அந்த நன்மை அல்லாஹ் இடத்துல போயிருக்கு, அல்லாஹ் திருப்தி பெற்றிருக்கான். சொர்க்கத்துடைய கதவுகளை திறந்து கொண்டு போச்சாமா இந்த அமல். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனா இதை ஓதும் போது அவர்கள் எந்த அளவுக்கு ஓதிருப்பாங்கன்னா அர்த்தம் உணர்ந்து ஓதிருப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை ஓதுறவங்க முதல் தடவை இதை ஓதுறாங்க. ஓதுன உடனே நபி அவர்கள் இதை சொல்றாங்க. முதல் தடவை வந்து இதை சஹாபி ஓதுறாருன்னா என்ன அர்த்தம்னா, நபி அவர்கள் ஒன்றை நமக்கு கற்றுத்தராங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் இறக்குனதா இருக்கும். ஆனா ஒரு சஹாபி ஓதுறாங்கன்னா அல்லாஹ்வே அவர் விரும்பி இந்த மாதிரி ஒரு வார்த்தையில புகழ்ந்திருக்காருன்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரி நாம புகழும் போதுதான் அது நமக்கு என்னாகும், அல்லாஹ் இடத்துல போகும். இதனுடைய அர்த்தத்தை வந்து புரிஞ்சு ஓதுங்க. அல்லாஹு அக்பர் கபீரா, அல்லாஹு தான் மிகப்பெரியவன், அதுவும் மிகப்பெரியவனுக்கெல்லாம் மிகப்பெரியவன், அதுதான் கபீரா. அல்லாஹு அக்பர் கபீரா. அதே மாதிரி வல்ஹம்துலில்லாஹி கசீரா. நம்ம பொதுவா திக்ருகள்ல என்ன ஓதுவோம்? அல்லாஹ் அக்பர்னு ஓதுவோம், அல்ஹம்துலில்லான்னு ஓதுவோம்ல, அந்த வார்த்தைகள் தான் இது இருக்கு. ஆனா அந்த வார்த்தைகளை எப்படி வந்து இன்னும் வந்து மேம்படுத்தி சொல்லியிருக்காங்கன்னா, வல்ஹம்துலில்லாஹி கசீரானா புகழனைத்தும் அல்லாஹுவிற்கே உரியது. அதுலேயும் வந்து பார்த்தா பரக்கத்தான அதிகமான உயர்ந்த புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது அப்படின்னு இருக்காங்க. அப்ப புகழுக்குரியவன் அல்லாஹுன்னு சொல்லிட்டு விடல, அந்த புகழ்ல எப்படிப்பட்ட புகழ் அப்படிங்கிறதை விவரிச்சிருக்காங்க. வல்ஹம்துலில்லாஹி கசீரா. அடுத்தது வசுபஹானல்லாஹி புக்ரத்த வாசிலா. இதுக்கு என்ன அர்த்தம்னா காலையும் மாலையும் அல்லாஹுவே பரிசுத்தமானவன் சொல்லி நான் போற்றுகிறேன்னு அர்த்தம். அதாவது நம்ம ஓதக்கூடிய திக்ரிகள்ல நம்ம சொன்ன மாதிரி சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர்ல வரக்கூடிய அந்த சுபஹானல்லா தான் இது. சுபஹானல்லானா பரிசுத்தமானவன் அர்த்தம். ஆனா அல்லாஹுவை நான் பரிசுத்தமானவன் சொல்றது அல்லாஹுவிற்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் எப்படி சொல்றேன்னா ஒரு தடவை கிடையாது, காலையும் மாலையும் இரண்டையுமே யாரு தான் படிச்சா? அல்லாஹ் தான் படிச்சா. அந்த காலையும் மாலையும் முழுக்க முழுக்க நான் சொல்றேன் அல்லாஹ் தான் பரிசுத்தமானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனாலதான் இந்த திக்ரு வந்து அவ்வளோ சிறப்பு. நம்ம ஓதக்கூடிய சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பரை சொல்லி அதை இன்னும் மேம்படுத்தி சொல்லியிருக்காங்க. இதை ஒரு சஹாபி உணர்ந்து ஓதிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் மீது பாசமும் பற்றும் இருந்தால் இந்த மாதிரியான அமல்களெல்லாம் அவங்களே வந்து செஞ்சிருப்பாங்க. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில ஓதக்கூடிய திக்ரிகள் துவாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது சொல்லி கொடுத்ததா தான் இருக்கு, ஹதீஸ்கள்ல வந்ததா இருக்கு. ஆனா நம்ம ஓனா எதுவுமே கேட்கறதில்ல. ஆனா அல்லாஹ்வே நம்ம நம்மளுடைய ஓனான வார்த்தைகள்ல, அதாவது சுயமான வார்த்தைகள்ல புகழ்வது ரொம்ப சிறப்பா இருக்குமா. அதனுடைய அந்தஸ்தா தான் வந்து நபி அவர்கள் சொன்னாங்க, நீங்க ஓதன உடனே இது வந்து எங்க போயிருச்சு, சொர்க்கத்துடைய கதவை தட்டிச்சிருந்தாங்க. அதனால அல்லாஹுக்கு ரொம்ப மிகவும் பிடித்த தடையின்றி நம்மளுடைய துவாக்களை சுமக்கக்கூடிய இதை என்ன பண்ணணும்னா நீங்க ஒற்றை படைகள்ல ஓதுவது சிறப்பாக இருக்கும். குறைந்தது நீங்க மூன்று முறை ஓதலாம், அதிகப்படியாக நீங்க ஒற்றை படைகள்ல வந்து அதிகப்படுத்திக்கலாம். இப்ப நம்ம இதை கேட்ட கையோட இது ஒரு மூணு முறை ஓதுறதுங்கிறது வெறும் பத்து செகண்ட் தான் ஆகும். நம்ம வந்து மூணு தடவை இதை ஓதிட்டு போகலாம். ஒரு அமலை கேட்கும் போது அதை செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓதுங்க. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத வாசீலா. இப்போ இதை ஓதன கையோட நீங்கள் அல்லாஹ்விடத்தை துவா செய்து கொள்ளுங்க, உங்கள் தேவை நிறைவேறும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.